நம்மை செதுக்கும் சிந்தனைகள். பென்சில் கற்றுக் கொடுப்பது ஒன்றுதான், கூர்மையாக இரு, இல்லையென்றால் சீவி விடுவார்கள். உன்னை வீழ்த்த பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. அன்பு அனைத்தையும் அழகாக காட்டும். நம்பிக்கை அனைத்தையும் நல்லதாக காட்டும். உழைப்பு அனைத்தையும் உயர்வாக காட்டும். இயற்கை அனைத்தையும் இறைவனாக காட்டும். வாழ்க்கைதான் அனைத்தையும் வாய்ப்பாக காட்டும். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் நல்ல நண்பர்கள் தேவை. ஆனால் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற வேண்டுமானால் ஒரு எதிரியாவது தேவை. உங்கள் கௌரவம் வேறெங்கும் இல்லை, உங்கள் நாக்கின் நுனியில்தான் அது உள்ளது. திறமையுள்ளவரின் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. விளையாட்டாக எடுத்துக்கொள்ளும் விஷயங்களில்தான் அதிக தோல்விகளை நாம் சந்திக்கின்றோம். வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. ஆனால் வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் ஒரு வரி கூட கிடையாது வாழ்க்கை புத்தகத்திலும் வரலாற்றிலும். சந்தோஷம் என்பது அமைவதில்லை, நாம் தான் அமைத்து கொள்ள வேண்டியது. எதிர் எதிர் கருத்துக்கள் எழுகின்ற இடத்தில்தான் ஆழமான தெளிந்த கருத்துக்கள் பிறக்கும். என்ன செய்ய போகிறோம் என்று யோசிக்கவே கூடாது, என்ன செய்ய வேண்டும் என்றுதான் யோசிக்க வேண்டும். வாழ்க்கையில் எது கிடைக்காமல் போனாலும் பரவாயில்லை, நம் மீது அன்பும் அக்கறையும் கொண்ட சில உறவுகள் மட்டும் கிடைத்தாலே வரம். சவால் என்ற வார்த்தைக்குள்ளேதான் வாசல் என்னும் வார்த்தை ஒளிந்திருக்கிறது. நாம் எதிர்கொள்ளும் சவால்களில்தான் நம்முடைய வாசல் திறக்கின்றன. வாழ்க்கையில் தடுமாறும் போதும் தடம் மாறும் போதும் நினைவில் கொள்ள வேண்டிய வரிகள் எல்லாம் சில காலம்தான், எதுவும் நிலையில்லை, இதுவும் கடந்து போகும். எதுவும் புரியாத போது வாழ்க்கை தொடங்குகின்றது, எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிகின்றது. சிலரை ஏன் சந்தித்தோம் என்றும் சிலரை ஏன் இவ்வளவு தாமதமாக சந்திக்க நேர்ந்தது என்றும் தோன்றுவதே வாழ்க்கை. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும்.
ஒரு நல்ல மனிதரை எந்த சூழ்நிலையிலும் மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஏனெனில் அழகிய கண்ணாடி உடைந்துதான் கூர்மையான ஆயுதம் உருவாகும். நீங்கள் செய்த நன்மை தீமைகளை காலம் குறித்து வைத்துக்கொண்டு காலமும் நேரமும் வரும்போது அதை உங்களுக்கே திருப்பி கொடுக்கும். காலம் வித்தியாசமானது. அழுததை நினைத்து சிரிக்க வைக்கும், சிரித்ததை நினைத்து அழ வைக்கும். மனதை திடமாக வைத்திருங்கள். சிறு சிறு கற்களாக எடுத்து போட்டாலும் காலம் கடந்து பார்க்கையில் ஒரு கோட்டையே உருவாகிவிடும். காலம் அனைத்தையும் மாற்ற வல்லது. மேலே ஏறும்போது சந்திப்பவர்களிடம் இனிமையாக பேசிவிட்டு ஏறுங்கள். ஏனெனில் வாழ்க்கையின் கீழே இறங்கும்போது அவர்களை நிச்சயம் சந்தித்தே ஆக வேண்டும். மகிழ்ச்சி என்பது அனைவரிடத்திலும் சிரித்து கொண்டு இருப்பது அல்ல. தனிமையில் இருக்கும் போதும் எந்தவித கவலையுமின்றி நாம் இருப்பதுதான் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.